KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மார்ச் மாதத்துக்கான ராசி பலன்கள் அனைத்து ராசிக்கும் பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு பார்க்க போற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கன்னி ராசி நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா நீச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். இதனால புதன் வந்து ராஜயோகம் பெறுகிறார். அதே நேரம் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மேல இருக்கு. இதனால உங்களுடைய பெயர், புகழ், செல்வாக்கு பாத்தீங்கன்னா உயர்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. குருவினுடைய ஏழாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல விழுகுது. இதனால நீங்க செய்கின்ற காரியங்கள்ல பாத்தீங்கன்னா வெற்றிகள் என்பது கிடைக்கும். அதே நேரம் எண்ணிய எண்ணங்கள், செய்யப்படுகின்ற காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றிகள் என்பது உறுதி. இளைய சகோதரத்தின் ஆதரவு என்பது உங்களுக்கு கிடைக்கும். அரசு வழி காரியங்களான அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. தங்கம் அணியக்கூடிய யோகம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தைரியம் மற்றும் புத்துணர்வு பிறக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். இதனால குடும்பத்துல பாத்தீங்கன்னா சலசலப்புகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்க பேசுற பேச்சுக்கள்லையும் பாத்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரம் பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. கண் சம்பந்தமான தொந்தரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல பாத்தீங்கன்னா கவனமா இருக்கணும். ஏன்னா ஃபுட் பாய்சன் ஆவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கவனமா இருக்கணும். ஏன்னா படிப்புல வந்தீங்கன்னா பெரிதளவுக்கு நாட்டம் என்பது அவர்களுக்கு இருக்காது. குருவினுடைய ஒன்பதாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல விழுகுது. அதே நேரத்துல ஐந்தாம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா ஆறுல ஆட்சியாக இருக்கிறார். இதனால குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி மற்றும் சூரியனுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. இருவரும் சேர்ந்து ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறதுனால உங்களுடைய உறக்கம் கெடுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அதே நேரம் கண் சம்பந்தமான தொந்தரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சொந்த தொழில் செய்யறவங்க பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து உங்களுக்கு தொழில நஷ்டங்கள் ஏற்படுவது மாதிரி வாய்ப்பு வரும். ஆனால் ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் என்பது உங்களுக்கு ஏற்படும். கேதுவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீட்டுல விழுவுது. இதனால கால்நடைகளை வளர்க்கிறவங்க பாத்தீங்கன்னா அதனுடைய வளர்ப்புல வந்து கவனமா இருக்கணும். இல்லைனால் அதனுடைய எண்ணிக்கை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குருவானவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தான தர்மங்கள் செய்யக்கூடிய யோகம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் ஆன்மீக உணர்வு உங்களுக்கு ஏற்படும். சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். கோவில் கும்பாபிஷேகத்துல கலந்து கொள்வதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். முன்னோர் வழி சொத்துக்கள்ல இடர்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் ஆராய்ச்சி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கவனம் செலுத்துவது நல்லது. சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்றதை வந்து பார்த்து கவனமாக கமெண்ட் பண்ணணும். செவ்வாயினுடைய ஏழாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல விழுவுறதுனால புதிதாக இடங்கள் வாங்குவதற்கான யோகம் என்பது உங்களுக்கு இருக்கிறது. அல்லது நிலச்சேர்க்கை ஏற்படுவதற்கான யோகமும் இருக்கிறது. அதே நேரம் மார்பு பகுதி மற்றும் நுரையீரல் பகுதிகளில் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொடை போன்ற ஏரியாக்களிலும் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். அதே நேரம் ஒன்பதாம் இடத்துல குரு வேற இருக்கிறார். இதனால உங்களுக்கும் தந்தைக்கும் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சுக்கிரனானவர் உச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். இதனால் உங்களுக்கு அதிக அளவு கோபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த கோபத்தின் மூலமாக உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. காதலிக்கிற கன்னிராசினியர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய காதல் ஸ்தான அதிபதியான சனியுடன் பாத்தீங்கன்னா சூரியனுடைய சேர்க்கை இருக்கு. இதனால உங்களுக்குள்ள பிரிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஆகையால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது இந்த மாதத்தில் நல்லது. வெளியிடங்களில் வேலை பார்ப்பவர்கள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி மற்றும் சூரியனுடைய சேர்க்கை இருக்கு. இதனால உங்களுக்கு மேலதிகாரிக்கும் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் வேலை பார்க்கும் இடங்கள்ல வந்து விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. அதே நேரம் வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா எதிரிகளுடைய பலம் வந்து அதிகமாக இருக்கும். ஆகையால் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக செல்வது நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் மற்றும் சுக்கிரனானவர் வக்ரமாக இருக்கிறார். இதனால கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் என்பது வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்களுடன் பாத்தீங்கன்னா கருத்து மோதல்கள் வந்து போகும். கூட்டு தொழில் மற்றும் கமிஷன் தொழில், தரகு தொழில் பார்க்கிறவங்க பாத்தீங்கன்னா தொழில கவனமாக இருப்பது நல்லது. இல்லை என்றால் தொழில லாபங்கள் ஏற்படாது. செவ்வாயினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல விழுவுறதுனால உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படிப்புல கவனம் செலுத்துவது நல்லது. இல்லைன்னா படிப்புல வந்து கவனம் சிதறல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பார்க்கறதுனால முதலீடு மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து அதிகமாக ஈடுபாடு இல்லாமல் இருப்பது நல்லது. இல்லை என்றால் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாம் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ராகுவானவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அதே நேரம் சனி பார்த்தீங்கன்னா சூரியனோட இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய வளர்ப்புல வந்து கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரம் பிள்ளைகளும் நீங்கள் சொல்கின்ற பேச்சை வந்து கேட்க மாட்டார்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.